அஜித் சார் என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுதான் தவெக தரப்பினர் கொண்டாடுகிறார்களா? தவெக தரப்பினர் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, அஜித் சார் வந்து விஜய் வந்து எந்த தப்பும் பண்ணல, விஜய் மட்டும் இதுக்கு பொறுப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய வந்து குற்றம் சாடல அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்பினர் கொண்டாடுறாங்களா? அஜித் சார் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு சமுதாயத்துல நடக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்வுக்கானாலும் அதற்கு ஒவ்வொரு தனி நபருக்கும் பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த பொறுப்போட நடந்திருந்தால் கரூரில் அப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்காது. 140 கோடி மக்கள் இருக்கும் இடத்தில் கூட்டத்தை கூட்டி தனது பெருமையை மிகைப்படுத்தி காட்டுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு அரையிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. கூட்டத்தை கூட்டுறது ஒரு கெத்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழத்துல ஊசி குத்துற மாதிரி திட்டுறாரியா, இதுதான் செய்யறாரு. இத வந்து சந்தோஷமா பெருமையா என்ன பேசுறாருன்னு கூட புரியாம, அதாவது அவர் வாயில இருந்து இந்த தாவைக்கான் வந்துருச்சான், கரூர் துயர சம்பவம் பத்தி அவர் வாயில வந்துருச்சான், அதை பத்தி பேசிட்டாராம், அதை வந்து கொண்டாடுறாங்க மக்கள். தலை என்னைக்குமே தலையாதான் இருப்பாரு.